முஸ்லீம்களாக இருப்பவர்கள் எல்லாருமே இங்கிருந்து போனவனா தான் இருக்கிறான் அவங்க நினைக்கிறார்கள். நம்ம என்ன இல்ல நபிகள் நாயகத்தினுடைய வாரிசா, அரபு நாட்டு இறக்குமதியா, ரசூலுல்லாஹ்வுடைய பேரப்பிள்ளைகளாக உட்கார்ந்து இருக்கிறோம்? இல்ல. அப்ப நீங்கள் முஸ்லிம்களாக இருப்பீர்களே ஆனால் நீங்கள் இந்து மதத்திலிருந்து வந்திருப்பீர்கள், உங்களுடைய அப்பன் பாட்டன்மார்கள் கிறிஸ்தவத்திலிருந்து வந்திருப்பீர்கள், அல்லது வேற வேற மதங்களிலிருந்து வந்திருப்பீர்கள். அப்ப அவர்கள் நினைக்கிறார்கள், இந்த Islam என்ற மார்க்கம் வந்து இங்கே மற்ற மதங்களில் உள்ள ஆட்களை தான் ஈர்த்து அதை Islam ஆக முஸ்லிம்களாக உருவாக்கி கொண்டிருக்கிறது, தங்களுக்கு இது பாதிப்பை ஏற்படுத்துகிறது என்று நினைக்கும் பொழுது அவங்களுக்கு Islam தின் மீது கோபம் வருது. அவங்களுடைய பலம் எண்ணிக்கை குறைவதற்கு இவர்கள் காரணமாக இருக்கிறார்கள் என்று அவங்களுக்கு கோபம் வருகிறது. அதுபோக இந்த வளர்ச்சி பதினாலு நூற்றாண்டாக ஒரு பின்பற்றப்படுகிற ஒரு மார்க்கம் உலகத்தில் Islam மட்டும்தான் இருக்கிறது. பல மதங்கள் உலகத்தில் Islam திற்கு முந்தி உள்ள மதங்கள் தான் எல்லா மதங்களுமே. Islam தான் பிந்தி உள்ள மதம். சீக்கிய மதம் என்றால் அதுக்கு பிந்தின மதம் என்று சொல்லலாம். மீதி உலகத்தில் உள்ள எல்லா மதங்களுமே Islam த்தை விட ஆயிரம் வருடம், இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு, ஐநூறு ஆண்டுகளுக்கு முந்தைய மதங்கள் தான். அந்த மதங்கள் உலகத்தில் இருக்கின்றன. இருக்கின்றன என்று சொன்னால் அது சடங்குகளாக இருக்கிறதே தவிர அது நடைமுறைப்படுத்தக்கூடியதாக இல்லை. எந்த உதாரணத்திற்கு சொல்வதாக இருந்தால், இப்ப ஜெர்மன், அது ஒரு கிறிஸ்தவர்கள் அதிகமாக வாழக்கூடிய ஒரு நாடு. அந்த நாட்டில ஒரு முப்பது ஆண்டுகளுக்கு முன்னால் ஒரு சர்வே எடுக்கிறாங்க. சர்ச்சுக்கு வரக்கூடிய கிறிஸ்தவர்கள் வந்து ஐம்பது சதவீதம் தான். சர்ச்சுக்கு அஞ்சு வேளை தொழுவையா? வாரத்துக்கு ஒரு தடவை தான். இன்னும் அஞ்சு வேளை தொழுகை நினைச்சிடாதீங்க. சர்ச்சுக்கு போறது எப்ப? ஞாயிற்றுக்கிழமை தான். இந்த ஞாயிற்றுக்கிழமைக்கு வர்றவன் யாருன்னு பாத்தீங்கன்னா, இருக்கிற கிறிஸ்தவ சமுதாயத்துல பாதி பேர் தான் வர்றான் அந்த ஞாயிற்றுக்கிழமைக்கு. இது முப்பது வருஷத்துக்கு முந்தி. இப்ப ஒரு கணக்கு எடுத்து வெளியிடுறாங்க, இந்த ஐம்பதாயிரம் அஞ்சாயிடுச்சு. நூறு கிறிஸ்தவர்கள் என்று பெயருக்கு சொல்லிக் கொள்கிறார்கள். அதுல நம்புறோம் அஞ்சு தான். இந்த வாரத்துக்கு ஒண்ணு வர்றான அந்த அளவுக்கு நம்புறோம். ஏதோ ஹண்ட்ரட் கடைப்பிடிக்கணுமே இல்லை அந்த அஞ்சும் கூட. இந்த வாரத்துல ஒரு நாள் வந்து அப்படி தலையை காட்டிட்டு போறான் பாருங்களேன், அதுல கூட பல நோக்கத்துக்கு வருவாங்க. அந்த சர்ச்சுக்கு வர பல நோக்கங்கள் ஒரு மனிதனுக்கு இருக்கும். அது உள்ள போய் நம்ம பேச வேண்டியதில்லை. அப்ப அந்த மாதிரியாக வரக்கூடியவர்கள் எவ்வளவு என்று சொன்னால் அஞ்சு சதவீதம் இருக்கிற கிறிஸ்தவ மக்கள்ல நூறு கோடி பேர் இருந்தார்கள் என்று சொன்னா அஞ்சு கோடி பேர் வர்றாங்க. ஆனா எல்லாரும் கிறிஸ்தவர்கள் தான். அப்ப கிறிஸ்தவ மார்க்கம் இருக்கே தவிர அதை நம்புறவங்க இல்ல, அதை ஃபாலோ பண்றவங்க இல்ல, அதை நம்ம வாழ்க்கையில கடைபிடிக்கணும் என்கிறவர்கள் இல்லை. பணத்தை அடக்குவதற்கும் கல்யாணத்தை ரெக்கார்டு பண்ணுவதற்கும் அது ஒரு மதம், அவ்வளவுதான் என்பதற்காகத்தான் அதை கூட கடைபிடிக்கிறார்கள் என்று இந்த புள்ளி விவரம் சொல்லுது. அப்புறம் என்ன பண்றாங்க, சர்ச்செல்லாம் காத்தாடுது. மக்கள் வந்தா தான் நிர்வகிக்க முடியும், அதை பராமரிக்க முடியும், மின்சார கட்டணம் செலுத்த முடியும், அதனுடைய பணியாளர்கள் ஊதியம் கொடுக்க முடியும். அப்புறம் என்ன பண்றாங்க, சர்ச்சை நடத்தக்கூடியவங்களை ஆலோசனை பண்ணி உங்களுக்கு விலைக்கு வேணுமா சர்ச்சு, சர்ச்சைகள் விலைக்கு விற்கிறாங்க. விளம்பரம் பண்ணி இந்த தெருவில் உள்ள ஆலயம் வந்து விற்பனைக்கு உள்ளது, வாங்குறவர்கள் வாங்கி கொள்ளலாம் என்று சொல்லி முப்பது சதவீதம் சர்ச்சைகள் விற்கப்பட்டு விட்டது. அந்த நாட்டில் விற்கலாம். சர்ச்சை என்பது என்னன்னு கேட்டா அந்த பங்கு தந்தைகள் அவங்களுடைய ப்ராப்பர்ட்டி மாதிரி இருக்கும். அவங்க நினைச்சா வித்துக்குருவாங்க, நினைச்சா வாங்கிக்கிருவாங்க, அந்த மாதிரி உள்ளது. அப்ப சர்ச்சுகளை வந்து நம்ம நாட்டில் சர்ச்சையோ இப்போ கோயிலே பள்ளிவாசல் விற்க முடியாது. சர்ச்சை வேணா விற்கலாம், கோயில் பள்ளிவாசல்ல விற்க முடியாதுங்க. இந்திய அரசாங்கத்தினுடைய வக்குப் வாரியம் ஒண்ணு வச்சிருக்கிறானுவோ, அவங்களுக்கு இந்துக்களுக்கு அறநிலைத்துறைன்னு இருக்கிறது, கிறிஸ்தவர்களுக்கு அது கிடையாது. இங்க கூட விற்கலாம்னு நினைக்கிறேன், ஆனா அரசாங்கம் தலையிட்டு தடுத்துரும். அப்ப அந்த மாதிரி இருக்கும் பொழுது சர்ச்சுகளை விற்கிறான். அப்ப சர்ச்சுகளை விலை பேசி வித்து அதுல சில சர்ச்சு பள்ளிவாசல பள்ளிவாசலுக்கு வாங்குறாங்க. சர்ச்சுகளா இருந்து இதை எடுத்துக்கிறீங்களா விலைக்குன்னு கேட்கிறான். அதை முஸ்லீம்கள் வாங்கி அதை பள்ளிவாசல் ஆக்குறாங்க. சில பேர் கிளப் ஆக்குறான், சில பேர் ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ் ஆக்குறான், சில பேர் கடை வாங்குறான் கடையாக்குறான், சில பேர் குடியிருக்கிற வாங்குறான். இப்படி பலவித தேவைகளுக்காக வழிபாட்டு தலம் வந்து ஏலம் கூறி விற்கப்படுது என்று சொன்னால் ஒரு பள்ளிவாசலை வித்து உலகத்துல பார்த்திருக்கிறோமா? உலகத்துல எங்கேயாச்சும் இந்த பள்ளிவாசலை ஏலம் விட்டாங்கன்னு பார்க்க முடியுமா? அப்ப வந்து பாக்குறாங்க, கோவம் வருது உங்களுக்கு, என்னடா இது, கடைசியா வந்த ஒரு மதம், அரபு நாட்டுல இருந்த ஒரு மதம் இங்க நுழைஞ்சு சர்ச்சையே விலைக்கு வாங்குது, நம்ம சர்ச்சைகள் எல்லாம் பள்ளிவாசல் ஆகிறது. இன்னும் சொல்ல போனா டென்மார்க்ல போராட்டம் பண்றாங்க, இஸ்லாமிய வளர்ச்சி ஜாஸ்தியாக இருக்கிறது, அதை தடுத்து நிறுத்த வேண்டும், இல்லைன்னா ஐரோப்பா யூனியனே இருபத்தஞ்சு வருஷத்துல முஸ்லீம் நாடாகி போயிரும் அப்படின்னு போராட்டம் பண்றாங்க. அப்படின்னு போராட்டம் பண்ணக்கூடிய காட்சியை பார்க்கிறோம். அப்ப Islam த்தினுடைய வளர்ச்சி வந்து அதாவது நம்பர்ல வேண்டால் பிற மதத்தில் அதிகமாக இருக்கலாம். கிறிஸ்தவர்கள் எடுத்துக்கொண்டா முஸ்லீமோட கூட இருப்பாங்க நம்பர்ல, அதுல நம்பிக்கை உள்ளவங்களா இருப்பாங்களா, அதை ஒரு அதை சித்தாந்தத்தை ஏற்றுக்கொண்டவர்களா இருப்பாங்களா, இயேசுண்டா யாருன்னு அறிந்து வைத்திருப்பார்களா, கர்த்தண்டா என்னன்னு தெரியுமா? அப்படி தெரியாது. அந்த மாதிரியான அடிப்படையில் பார்த்தீர்களேயானால் உயிரோடு இருக்கக்கூடிய ஒரு மார்க்கமாக இருந்து இது வளர்ந்து கொண்டே இருக்கிறது.